பழங்களின் நன்மைகள். ஒரு அழகான தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்துல இரண்டு பறவைகள் பறந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வழியா ஒரு ஆப்பிள் பழத்தை பார்த்துச்சுங்க. அதை பார்த்த ஒரு பறவை, இந்த ஆப்பிள் பழத்தை நீ சாப்பிட்ருக்கியான்னு கேட்டுச்சு. அதற்கு நான் இந்த பழத்தை சாப்பிட்ருக்கேன், இது ரொம்ப ருசியா இருக்கும் அப்படின்னு இன்னொரு பறவை கிட்ட இது சொல்லுச்சு. இந்த பழத்தோட நன்மை பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு பறவை கேட்டுச்சு. அதுக்கு இன்னொரு பறவை, எனக்கு இதோட நன்மையெல்லாம் தெரியாது, ஆனா நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப ருசியா இருக்கும்னு சொன்னுச்சு. சரி, நான் உனக்கு இதோட நன்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த பழத்தோட நன்மையை இன்னொரு பறவைக்கு சொன்னுச்சு. இந்த பழம் மிகவும் சக்தி வாய்ந்த பழம். இதுல விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள், அயான்ஸ் இது எல்லாமே இருக்கு. இந்த பழத்தை தினமும் சாப்பிட்டா நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. இது heart, brain, kidney, lungs, bone இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, நம்மளோட கண்ணுக்கு மிகவும் நல்லது. அதனால நான் இந்த பழத்தை தினமும் எடுத்துக்குவேன். ஓ, அப்படியா? நீ இந்த பழத்தை தினமும் சாப்பிடுவியா? ஆமா, எனக்கு இந்த பழத்தை அதனால ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவேன். ஓ, அப்படியா? இவ்வளோ நன்மைகள் இந்த பழத்துல இருக்கா? எனக்கு இவ்வளோ நாள் தெரியாம போச்சே. சரி, இனிமே இந்த பழத்தை நான் தினமும் சாப்பிடுவேன். இந்த பழத்தின் நன்மைகளை எனக்கு சொன்னதுக்காக உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பேசிக்கிட்டு இரண்டு பறவைகளும் பறந்து போணுச்சு. இதனால நம்ம ஆப்பிள் பழத்தை தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடம்புக்கும் சரி, நம்மளோட உடல் உறுப்புகளுக்கும் சரி, அது மிகவும் நன்மையாக இருக்கும்.